ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராகி பிஸ்கட் எப்படி நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துருக்காங்க. நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் உபயோகப்படுத்துகிறேன். முக்கால் கப்பு வெல்லம். இந்த இனிப்பு எனக்கு போதும், உங்களுக்கு வேணும்னா ஒரு கப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி அப்படியே ஸ்டவ்வில் வச்சிடலாம். சூடுபடுத்தலாம் வெல்லத்தை, பாகு காய்ச்ச வேண்டாம். மைக்ரோவனில் ஒரு நிமிஷம் ராகி மாவு வறுத்து எடுத்துக்கிறேன். கடாயில்னாலும் கைப்பு இருக்கிற சூட்டுக்கு வறுத்துக்கலாம். ராகி மாவு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினப்புறம் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அதே போல் வெல்லமும் நல்லா ஆறி இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர். மொத்தம் நைன்ட்டி எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கால் கப்பு அறுபது எம்எல்ங்க, நான் நைன்ட்டி எம்எல் ஊற்றிக்கிறேன். நல்லா வெல்லம் ஆறினப்புறம் அப்படியே எடுத்து ராகி மாவில் போட்டுக்கலாம். பாகெல்லாம் தேவையில்லைங்க, நல்லா கரைஞ்சால் போதும். கல் மண்ணெலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக அப்படி கரைச்சி எடுத்துக்கிறேன். வால்நட் கால் கப்பு வறுத்த வால்நட் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி போட்டுக்கலாம். வெல்லத்துக்கு பதில் உங்கள் நாட்டு சக்கரை பிடிக்கணும், நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் பிடிப்புக்கு வரல. இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். நல்லா திக்கான பால் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம ரொம்ப அமுத்தி அமுத்தி பிசையக்கூடாது. இந்த மாதிரி பெசரொட்டி மாதிரி பிசைஞ்சிக்கலாம். கால் கப்பு பாதாம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்து அப்படியே கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், மாவு வந்து நல்லாவே பிடிப்புக்கு வரும், சூப்பராக வரும். நல்லா ஹெல்த்தியான கிறிஸ்பியான டேஸ்டியான பிஸ்கெட்டுங்க ராகி பிஸ்கெட்டு. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நம்ம கட் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு டிசைனுக்கு தாங்க இப்படி டிசைன் தேவைன்னா ப்ளைனாக கூட நம்ம வச்சுக்கலாம். நான் ஒரே சைஸ் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஸ்பூனில் அளந்து எடுத்துக்கிறேன். இன்னொன்று கூட செய்து காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு மோல்டு விருப்பம்னா மோல்டில் கூட நீங்கள் போட்டு செய்துக்கலாம். இதே போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வேலை செய்யும் போதே அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒரு முப்பது நிமிஷம் நான் வச்சு எடுத்தேன். என்னோடய அவனில் எனக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு ராகி பிஸ்கட் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.